நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இந்த வாரம் அதாவது இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். கோல்சாரம் அப்படின்னு எடுத்தலையானால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் ராகு பகவானும் குரு பகவானும் இருக்க. மிதுன ராசியில் பார்த்தேன்னா புத பகவான் ஆட்சி பெற்று போய் சூரிய பகவானோட சேர்ந்திருக்கார். கடக ராசியில் செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கா. இந்த வார கடைசி அதாவது ரெண்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தலையானால் செவ்வாய் பகவான் நீச்சத்தன்மையிலிருந்து தன்னுடைய ராசிக்கு, அதாவது தான் இருக்கக்கூடிய கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்றார். அது வந்து வார கடைசியில், அதனால் அதனுடைய எஃபெக்ட் பார்த்தோம்னா அடுத்த வாரத்துல தான் இருக்கும். சப்தமத்தில் அதாவது துலாத்தில் வந்து கேது பகவானும், பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி பகவான் வக்கரத்தில் இருக்கார். ஸோ இதுதான் வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். சந்திராஷ்டம அப்படின்னு சொல்லக்கூடியது யார் யாருக்கு வருது அப்படின்னா கும்பம், மீனம், மேஷம் மற்றும் ரிஷபம், இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த சந்திராஷ்டமம் வரக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனுக்கு உண்டான நெல்லோ பச்சரிசியோ அது வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலையோ பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வந்து தானம் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையும் பொழுது இன்றைய கோச்சார பிரகாரம் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இதனால் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய மன மனசு வந்து கிளேசப்படும், எந்த ஒரு முடிவும் சரியாக எடுக்க முடியாது. அதனால் மன கிளேசம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டமத்துக்கு உண்டான பரிகாரம் பண்ணிட்டு அதற்கு பிறகு வந்து அந்த காரியங்களை பண்ணுறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும் அப்படின்றது சொல்கிறேன். இந்த வாரம் பார்த்தோம்னா என்னென்ன விஷயங்கள் வருது அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதி ஆனி திருமஞ்சனம், இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆனி திருமஞ்சனம் எங்கே அப்படின்னா ராமர் கோவில் மதுராந்தகத்தில். அது ஒரு ரொம்ப விசேஷமான ஒரு இது, ஆனி திருமஞ்சனம் நடக்கிறது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் ஏகாதசி இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஒன்றாம் தேதி அன்னைக்கு வந்து சனி பிரதோஷம், முப்பதாம் தேதி அன்னைக்கு துவாதசி வருது. அதுவும் வந்து சர்வ ஏகாதசி சர்வ துவாதசி எல்லாம் ஃபுல் டேவாகவே வருது கிட்டத்தட்ட பார்த்தாலேயானால். அதனால் வந்து இந்த ஏகாதசிக்கு வைணவர்கள் விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். திரையோதசி வந்து சனிக்கிழமை வருது, அதனால் சனி பிரதோஷம் ரொம்ப விசேஷம். சைவர்கள் கோவிலில் அதாவது சிவன் கோவிலில் பார்த்தாலேயானால் சனி பகவான், அதுவும் சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய சனி பிரதோஷம் ரொம்பவும் ஏற்றமானது. ஏன்னா இப்போ சனி பகவான் வக்கரகதியில் வேற வந்திருக்கார். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாகவும் ரொம்பவும் இதுவாக கண்டிப்பாக வந்து சனி பிரதோஷம் போய் சேவிச்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. அங்கே வந்து சனி பகவானுக்கு வந்து எள் தீபம் போட்டுட்டு ஒரு கருப்பு ஆடை வந்து தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யும் பிரீத்தியாகவும் எடுத்துக்கலாம். ஏற்கனவே சனி வக்கர பெயர்ச்சியை பற்றி வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அவள்லாம் கண்டிப்பாக போய் பார்த்துட்டு சன அந்த சனி பிரதோஷத்தை அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் சனி பிரதோஷ வழிபாடு பண்ணிட்டு வர்றது மிகவும் நல்லது. சரி, இப்போ என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சாலேயானால் நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth இதெல்லாத்தையும் அனுப்புங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய டைம் கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா பார்த்துட்டு, உங்களுடைய தசாநாதன் புக்திநாதன் அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு உண்டான ஏற்ற பரிகாரங்களுடன் உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. சரி, இப்போ ஒரு ஒரு ராசிக்கா மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றது இந்த வாரத்துக்கு பார்ப்போம். அதாவது இருபத்தி ஆறு ஆறுலேருந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான நாட்களுக்கு.
மேஷம், அஸ்வனி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல நீச்சப்பட்டிருந்தாலும் சுக்கிர பகவானோட சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால சுபத்துவம் அடையிறதுனால உங்களுக்கு பார்த்தாலேனால் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். இந்த வார கடைசியில வந்து செவ்வாய் பகவான் வந்து அவருடைய நட்பு வீடான சிம்மத்துக்கு போயிடுறார் ரெண்டாம் தேதி அன்னைக்கு. அதனால அடுத்த வாரம்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். தீர்க்கமான தெளிவான முடிவுகள்லாம் நீங்கள் எடுக்க முடியும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பேறு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய வேலை கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தீங்களேனால் திடீர் பண லாபம், லக்கு ஃபேவர் பண்ணும். அதுவும் வந்து இந்த உங்களுடைய வேலையில் வந்து ஒரு பெரிய அப்ரிசியேஷன் இருக்கும். நீங்கள் பண்ணக்கூடிய வேலையில் வந்து இந்த மாதிரியான சிறந்த வேலைகள் செய்யக்கூடிய ஒருவர்ன்ற மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துலையும் சரி, மூன்றாம் இடத்தின் அதிபதியாகவும் சரி, ஆறாம் இடத்து அதிபதியும் சரி, ஆட்சி பெற்று மூன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் வந்து உங்களுக்கு வந்து வேலை செய்யும் இடத்துல பெரிய ஏற்றம், இளைய சகோதரத்துவம் மூலியமாக நல்ல ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கு. இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் பார்த்தேனால் சந்திர பகவானும் அதிவேகமாக செல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி ராத்திரி வரலும் வந்து ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்ல விசேஷம். சந்திர பகவான் ஏன்னா நாலு கூடையவர் ஆறுல இருக்கிறதுனால புதுசாக ஏதாவது கடன் வாங்கி வீட்டுக்குன்னு வந்து அலங்கார பொருட்கள் வாங்குவீங்க. இது வந்து நிச்சயமாக நடக்கக்கூடியது. புதுசாக வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இன்டர்வியூ வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி ராத்திரி பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு மேலே வந்து முப்பதாம் தேதி காத்தால ஒரு ஏழரை மணி வரலும் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் வந்து சந்திர பகவான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் குருவும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் நேரடி பார்வையில் ஏழாம் இடத்துல பார்க்கறது பெரிய விசேஷம். இது குரு சந்திர யோகம்னு சொல்லக்கூடியது, கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது. எந்த ஒரு விஷயத்திலையும் தொழிலில் பார்த்தோம்னா மிகப்பெரிய அபிவிருத்தி ஏற்படும். தொழிலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் எதை தொட்டிங்கன்னாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக ஏதாவது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒருத்தர்கிட்ட பேசி அந்த காரியத்தை முடிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். உங்களுடைய வீட்டில் வந்து குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. முப்பதாம் தேதி காத்தால ஒரு ஏழரை மணியிலிருந்து உங்க உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ரெண்டாம் தேதி மத்தியானம் ஒரு பன்னெண்டரை மணி வரணும். இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டமத்தில் மறைஞ்சு இருந்தாலும் என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னா, ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் சந்திர பகவானுடைய வீட்டில் நீச்சப்பட்டும், சந்திர பகவான் செவ்வாய் பகவானுடைய வீட்டில் நீச்சப்பட்டு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனையாகி ஆட்சி பெற்றதற்கு சமமாறதுனால இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. திடீர் பணவரவுகள் வரும். வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி உங்களுக்கு நிச்சயமாக வரும். இதை தவிர தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி, உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இதற்கு பிறகு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போறார். எப்போ அப்படின்னா ரெண்டாம் தேதி மத்தியானம் ஒரு பன்னெண்டரைக்கு மேலே பார்த்தேன்னா ஒன்பதாம் இடத்துக்கு போறார். அப்போ வந்து சூரிய பகவானால் சந்திர பகவான் பார்க்க போறதுனால நூற்றி எண்பது டிகிரி வர்றதுனால பௌர்ணமி யோகம் கிட்டத்தட்ட வந்துடும். ஏன்னா சதுர்த்தசி வந்துடுறது அப்போ. அதனால் வந்து கண்டிப்பாக பௌர்ணமி யோகம் கிட்டத்தில் வந்துடுறது. அதனால் இந்த வாரம் மொத்தமாகவே வந்து நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. முருகப்பெருமானை வணங்கிட்டு கந்தசஷ்டி கவசம் சொல்லிண்டே வாங்கும், நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரம் வந்து சனி பிரதோஷம் போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப்போகுது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.